கைஸ் வணக்கம் and welcome to Vetri Tamil IPS Academy. So நடந்து முடிந்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் ஸோ மாணவர்கள் நல்ல முறையில் எக்ஸாம் எழுதிருந்தீங்க. ஸோ ஒருத்தருக்கு வந்து பார்த்தோன்னா சிறு சிறு மன வருத்தங்கள் இருந்தாலும் ஸோ எதுவாக இருந்தாலும் நல்லதுக்கு அப்படின்னு நினச்சிங்க. All is well that ends well அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, அடுத்த கட்ட நடவடிக்கையாக வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்கலுக்கு ரெடி ஆகுங்க, சரிங்களா? இப்போ ஒருவேளை கேர்ள்ஸாக இருந்தீங்க அப்படின்னாக்கா ஜென்ரல் கம்யூனிட்டிக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 52 53 அந்த ரேஞ்ச் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபிசிக்கலுக்கு வந்து ரெடி ஆகிடுங்க, சரிங்களா? நான் சொல்றது ஜென்ரல் கம்யூனிட்டி, சரிங்களா? அது எஸ்சி எஸ்டி ஸோ அந்த மாதிரி வருவாங்க. ஜென்ரலாக கம்யூனிட்டி பேஸ் பண்ணி மாறுபடும். ஸோ ஜென்ரலாக ஒரு 50 52 அந்த ரேஞ்ச் வச்சிருக்க எல்லா கேர்ள்ஸுமே என்ன பண்ணுங்க, நீங்கள் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்க. பாய்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு 56 57, நான் சொல்றது ஓப்பன் கேண்டிடேட், சரிங்களா? ஸோ அந்த ரேஞ்சுக்கு ஒரு 56 57 அந்த ரேஞ்ச் இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக ஃபிசிக்கல் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஏன்னா இந்த முறை எக்ஸாம் எழுதுனவங்களே ரொம்ப கம்மி தான். 2.25 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. 1,80,000 சில்லறை தான் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. தமிழ் எலிஜிபிள். ஸோ அதுக்கப்புறம் கேள்வியோட தரம் இதெல்லாம் டிசைட் பண்ணி பார்க்கும்போது ஒரு 1.5 லட்சம் பேர் கூட இருக்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக ஒரு ஒய்டான ஒரு ஓப்பனிங் இருக்கும். ஸோ கட் ஆஃப் ஷூராக குறைய நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, ரெடி ஆகிட்டே இருங்க. ஸோ அதே மாதிரி எஸ்ஐ ப்ளஸ் பிசிக்கல், ஒருவேளை நான் எஸ்ஐ படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது எஸ்ஐக்கான ரிவிஷன் பேட்சுக்காகவும் பிசிக்கான பிசிக்கலும் சேர்த்து வந்து பார்த்தோன்னா ஜஸ்ட் 3000 ருபீஸ் தான், சரிங்களா? ரெண்டுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எஸ்ஐக்கு வந்து பார்த்தோன்னா கிளாஸும் பார்த்துக்கலாம். ஸோ டெஸ்ட் அப்படியே 15 ஃபுல் டெஸ்ட் அந்த மாதிரி வீக்லி 2 ஃபுல் டெஸ்ட் கொடுப்போம். ஸோ அதே எழுதிக்கலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், மார்னிங் ஈவினிங் சொல்லிட்டு ரெண்டு வேலையுமே ஃபிசிக்கல் நடக்கும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபிசிக்கல் ப்ளஸ் எஸ்ஐக்கான கிளாஸ் ரெண்டு சேர்த்தாப்புல ஜஸ்ட் 3000 ருபீஸ் தான். ஸோ நீங்கள் வந்து நம்மகிட்ட வந்து ஃபிசிக்கல் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ நம்ம வந்து திருவண்ணாமலை மாவட்டத்திலே ஒரு பிரத்யேகமான அகாடமி. ஸோ போலீஸுக்கு என்றது பார்த்தோன்னா தனித்துவம் கொடுத்து 1000 மாணவர்களுக்கு மேற்பட்ட காவலர்களை உருவாக்கிய ஒரு சிறந்த அகாடமி தான் பார்த்தோன்னா Vetri Tamil IPS academy. So நமக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ நம்ம வந்து ஹைட்டு இதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். ஸோ ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்றது செக் பண்ணிக்கலாம். ஸோ செஸ்ட் மெஷர்மெண்ட் எல்லாமே செக் பண்ணிட்டு so long jump, running, rope. So அதே பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் வந்து பார்த்தோன்னா long jump, running, ball, stick ball or shot put. So நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈவெண்ட் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 24 out of 24 நம்ம டார்கெட் அப்படின்னு பார்த்தோன்னா 24க்கு 24 அப்படின்ற டார்கெட்டை நோக்கி தான் நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஃபிசிக்கல் பண்ணணும் அப்படின்னு ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா 8122299971 அல்லது ஸோ 8682985982. ஸோ இந்த நம்பர் கால் பண்ணி உங்களுக்கு டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ வந்து special training for rope climbing. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் வந்து ரன்னிங் வந்து லாங் ஜம்ப் வந்து இருக்கும், ரோப் போடலாம் அப்படின்னா ரோப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஒர்க் அவுட் கொடுக்கணும், சரிங்களா? ஸோ அதுக்காக ஸ்பெஷல் ஒர்க் அவுட் ஃபார் rope வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறது. ஸோ லாங் ஜம்ப்புக்கு, ரன்னிங் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி ஃபிசிக்கல் வந்து பார்த்தோன்னா மார்னிங் 6 மணிலேருந்து 8 மணி இருக்கும். ஸோ அதே மாதிரி ஈவினிங் 5 to 7, சரிங்களா? ஸோ 5ன்றதுல ஒரு 4 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன்னா ஏர்லியாக வந்து பார்த்தோன்னா இப்போ சீக்கிரம் இருட்டாயிருந்தால ஒரு 4 மணி ஸ்டார்ட் பண்ணி ஒரு 6 6:30 வரைக்குமே ஃபிசிக்கல் வந்து உங்களுக்கு வந்து போயிட்டு இருக்கும், சரிங்களா? ஸோ வார்ம் அப் பண்ணிட்டு ஸோ என்ன ஃபர்ஸ்ட் வந்து ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறமா ரன்னிங் முடிச்சுட்டு ஸோ சிஸ்டம் பண்ணிட்டு என்ன பண்ண போறீங்க, ஸோ லாங் ஜம்போ ரோப்போ ஸோ நீங்கள் என்ன அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸை சூஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? So hostel meant to 50 students only, சரிங்களா? ஸோ அதே மாதிரி விடுதி வசதியோட அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? பாய்ஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனி விடுதி வசதி, உணவு வசதியுடன் கூடிய ஸோ ஒரு ஃபிசிக்கல் இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா 8122299971, ஸோ இந்த நம்பர் கால் பண்ணி உங்களுக்கான டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்டுக்கிட்டு கூடிய விரைவில் ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு வந்து டூரேஷன் கம்மியாக தான் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு எந்த அளவுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தீங்களோ ஸோ அதே அளவுக்கு ஃபிசிக்கலும் கொடுக்கணும். ஏன்னா எக்ஸாம் ஒரு கொஸ்டின் மிஸ்டேக் ஆச்சுன்னா ஒரு மார்க் தான் போகும். ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டார் மிஸ் ஆச்சுன்னா 4 மார்க் அவுட் ஆகும், சரிங்களா? அதை மைண்டில் வச்சுக்கிட்டு இப்போ இருந்தே ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ என்ன பண்ணலாம், சூப்பராக 24 out of 24 எடுத்துட்டு ஸோ வேலையை வந்து வாங்கிட்டு இஸ் ஜாலியாக இருங்க, சரிங்களா? ஸோ இன்னொரு அப்டேட்டோட, இன்னொரு கண்டென்ட்டோட, இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.